Hello guys, welcome back to Sirappu Media 2.0. இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ராணுவோடைய ஃபேமிலி வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாமல் வேறு லெவலில் கலகலப்பாக எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து ராணுவோடைய அப்பா இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் வேறு லெவலில் ஃபன் பண்ணிட்டு இருக்காருப்பா. சொல்லப்போனால் ஒட்டுமொத்த பெண்களும் கூப்பிட்டு தற்காப்பு கலை உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் நிப்பாட்டி கராத்தேவெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காங்க ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு முரண்பாடு யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சௌந்தர்யா அவர்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா ராணுவோடைய தங்கச்சி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவனுக்கு அடிபட்டு கத்துறான், கதறிட்டு இருக்கான், அழுதுட்டு இருக்கான். அந்த நேரத்தில் வந்து அவன் நடிக்கிறான், அவன் நடிக்கிறான், நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி 20லேருந்து 30 டைம் வந்து சொல்லும்போது அதை எங்களால் பார்க்கக்கூட முடியல. அவ்வளோ தூரம் என்னங்க உங்களுக்கு அவ்வளோ வன்மம் எங்கள் தம்பி அண்ணன் மேலே அப்படின்னு சொல்லி அவங்களோட தங்கச்சி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு சௌந்தர்யா அவர்களால் பதிலே சொல்ல முடியல, ஒரு மாதிரி ஃபீல் ஆகி வந்து நின்றுட்டுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் நேற்றுக்கு வந்து 4 ஃபேமிலியில் 3 ஃபேமிலி அருண் பிரசாத்தை தாக்கி தாக்கி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. மஞ்சரியோட அம்மா வந்து ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் தான் யூஸ் பண்ணீங்க கிச்சனில் இருக்கும்போது, அதுக்கப்புறம் என் பொண்ணு மேலே அந்த பழியை வந்து தூக்கி போட்டீங்க, ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு அடி அடித்தாங்க. அதுக்கப்புறம் விஜய் விஷாலுடைய அப்பா வந்துட்டு, ஏப்பா அவ்வளோ தூரம் வந்து ஃப்ரெண்டாக இருந்துட்டு திடீர்னு வந்து அவ்வளோ பெரிய பைட்டெல்லாம் போட்டுட்ருக்கீங்களே, இந்த பெரிய பிரச்சனையாக மாறிடுமோ அப்படிங்கிற மாதிரிலாம் நாங்கள்லாம் யோசிச்சு கத்தி கதறிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அருண் பிரசாத்துக்கு என்ன சொல்கிறது அப்படின்றதே வந்து சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் தீபக்கோடைய ஒய்ஃப் வந்து டேரெக்டாகவே அட்டாக் பண்ணி வந்து பேசினாங்க. என்ன பேசினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் டாப் சீரியலில் நடிச்சிட்டு இருந்தார், என்னவே இவ்வளோ தூரம் வந்து நடத்துகிறாரு அப்படின்னா இவர் டாப்பாக இருக்கும்போது இவரோட டிரைவர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, இவங்களுடைய ஒர்க்கர்ஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி மனுஷனெல்லாம் கிடையாது, டிஸ்கிரிமினேஷனுக்கு டி அப்படின்னா கூட என்னன்னு தெரியாது எங்கள் வீட்டுக்காருக்கு, அந்த அளவுக்கு கேஷுவலான ஒரு ஆள், நீங்கள் வந்து கேரக்டர் அசாசினேஷன் வந்து பண்ணுறீங்க, அதை வந்து பண்ணாதீங்க தயவு செய்து அருண் அப்படின்ற மாதிரி டேரெக்டாகவே வந்து சொன்னாங்க. அண்ட் இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேபர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்றும் தப்பு கிடையாது, தொழிலாளர்கள் தானே அர்த்தம் லேபர் அப்படின்னா. ஸோ இந்த இடத்துல வந்து தொழிலாளர்கள் தினம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வார்த்தை தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி டேரெக்டாக அட்டாக் பண்ணி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது தொடர்ந்து அருண் பிரசாத் ஒரு மாதிரி டல்லானது மட்டும் இல்லாமல் என்னடா இது வர்றவங்க எல்லாமும் நம்மளவே வந்து திட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தார். ஆனால் இன்றைக்கி ராணுவோடைய ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நன்றி வந்து அருண் பிரசாத் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நன்றி எதுக்காக சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அவன் நடிக்கிறான், ராணுவ நடிக்கிறான், கீழே விழுந்தவே கிடையாது, அவனுக்கு வந்து அடிப்படவே கிடையாது, அவன் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கும்போது வேகமாக ஓடி வந்து ஐயோ அவனுக்கு ஏதோ ஒன்று நடிக்கிறானோ இல்லையோ ஆனால் கத்திட்டு இருக்கான், கதறிட்டு இருக்கான், வலிக்குதுன்னு சொல்கிறான், அடிபட்டிருக்குன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டு தூக்கி விட்டுருப்பாப்புல. அப்புறம் விஜய் விஷால் 2 பேருமே தூக்கியிருப்பாங்க. தூக்கிட்டு கொண்டு போய் கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து விட்டுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நன்றி வந்து ராணுவோடைய அப்பா வந்து அருண் பிரசாத்துக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.